மறுபடியும் இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த topic science science of music in spirituality, ஆன்மீக அறிவியல் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம தியானத்தோட சேர்ந்து நம்ம சங்கீதம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சங்கீதம் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னு என்ன சொல்றாங்கன்னா, மனித குலத்திற்கு பிரபஞ்சம் கொடுத்த பரிசு. உண்மையிலே இல்லையா? நமக்கு வந்து அந்த சங்கீதம் அப்படி தெரிஞ்சவங்களை கேட்டு பாருங்களேன், அந்த சங்கீதம்ன்றது எப்படி இருக்கும், எப்படி ரசிக்கிறாங்க, எப்படி என்ஜாய் பண்றாங்க, அந்த குரல், அந்த இது. அப்ப பிரபஞ்சம் கொடு எல்லாமே பிரபஞ்சம் கொடுத்த பரிசு தான். நமக்கு தியானம்ன்றதும் பிரபஞ்சம் கொடுத்த பரிசு. உண்மையிலேயே நமக்கு வந்து இந்த இந்த இதுல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த தியானத்துல நம்ம இருக்கோம்னு சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு நல்ல விஷயங்கள் கத்துக்கிறோம், ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து கத்துக்கிறோம். இந்த டாபிக் என்ன, நான் வந்து ஃபர்ஸ்ட் எப்பயுமே நான் என்ன நான் தான் சொல்லுவேன். நான் என்னன்னு கேட்டா, இந்த டாபிக் எனக்கு கொடுக்கலன்னா நான் இதை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டேன். அப்ப வந்து நான் கத்துக்கிறேன் இல்லையா? ஒரு டாபிக் வந்து கொடுக்குற ஒரு யூனிவர்ஸ் கொடுக்குது, அது யார் மூலியமா, ஒரு மாஸ்டர்ஸ் மூலியமா நீங்க பேசுங்கன்னு சொல்லும் பொழுது நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறேன் இதுல இருந்து. அதனால வந்து இந்த சங்கீதம் அப்படின்னு சொன்னா பிரபஞ்சம் கொடுத்த பரிசு அப்படின்றாங்க. அப்புறம் கேட்பவர்களுக்கும் மகா அனுபவம். ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும், நம் நம்மள மறந்த நிலையில அந்த பாட்டை நம்ம அந்த சங்கீதத்தை கேட்கும் பொழுது ஒரு புது அனுபவம், ஒரு சந்தோஷம். இந்த மியூசிக் சீசன்ல மியூசிக் கச்சேரியில போய் நம்ம உட்காந்து பாருங்களேன், அந்த த்ரீ ஹவர்ஸ் போறதே தெரியாது நமக்கு. அந்த அளவுக்கு நம்ம அதோட லயிச்சு போயிருப்போம். அதனால இன்னொன்னு வந்து சங்கீதம் அப்படின்னு சொன்னா இது விஞ்ஞானமும் கூட. எல்லாத்துலயுமே நம்ம சயின்ஸ் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா அறிவியல் பூர்வமாக நிரூ நிரூபிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு தெரியும் பொழுதுதான், உணரும் பொழுதுதான் நமக்கு அதுல இருக்கிற ஒரு மகத்துவம் நமக்கு புரியும். நம்மளுடைய ஆன்மாவை அமைதிப்படுத்துவது என்னன்னு கேட்டா, நம்ம வந்து ஏதோ ஒரு மூட் அவுட்ல இருப்போம், ஒரு மனசு ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நீங்க கண்ணை மூடி உட்கார்ந்து நீங்க ஒரு பாட்டை போட்டுக்கோங்களேன், அப்படியே அமைதியா அந்த சோல், அந்த சோலுக்கு என்ன ஆகும், அந்த ஆன்மாவிற்கு ஒரு அமைதியான ஒரு நிலை. இது நிச்சயமா வந்து பாட்டால சங்கீதத்தால மட்டும்தான் முடியும். இதுக்கு சங்கீதம் வந்து தெரி தெரியுதோ, அந்த சங்கீதத்திற்கு பாஷை இல்லைம்பாங்க. இவங்கதான் கேட்கணும், இவங்கதான் ரசிக்கணும், இவங்கதான் இதுன்னு கிடையவே கிடையாது. அந்த சங்கீதத்தோட நம்ம இணைஞ்சு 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 இருந்தோம்னா நமக்கு வந்து வாழ்க்கை வந்து ஒரு எண்ணமற்ற நிலையிலே எப்பயுமே நம்ம Meditation நிலையிலேயே நம்ம இருப்போம். அதனால்தான் வந்து என்னன்னு கேட்டா மியூசிக் Meditation அப்படின்னு பத்ரிஜி வச்சிருக்காரு. நம்ம இப்ப கேட்டோம் இல்லையா, மியூசிக் Meditation அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த மியூசிக்கை போடும் பொழுது நமக்கு அந்த எண்ணம் இல்லாத போகுது. இது உண்மையிலேயே அறிவியல் இல்லையா? சயின்ஸ் ஆஃப் மியூசிக் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த நம்மளுடைய ஆர்கன்ஸ் அத்தனையுமே என்ன பண்ணுதுன்னு சொல்லும் பொழுது அந்த மியூசிக்ல போயிடுது. போகும்பொழுது நமக்கு அந்த எப்பயுமே நிகழ்காலத்துல இருப்பதற்கு உதவி செய்வது ஒரு டூல் என்னன்னு கேட்டா கண்டிப்பாக மியூசிக், சங்கீதம் தான் அப்படின்னு. மியூசிக் தெரபிலாம் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞானம் அப்படின்னு சொல்றோம். சொல்லும் பொழுது என்னன்னு கேட்டா மியூசிக் தெரபி அப்படிங்கிறாங்க. என்னன்னு கேட்டா நமக்கு வந்து பிபி, சுகர் நிறைய வந்து இது எல்லாமே என்ன ஆகும்னா சைக்கோசோமாட்டிசம் அப்படின்றாங்க. இது நமக்கு நமக்கு வந்து நம்மளோட மைண்டு தான் காரணம் எல்லாத்துக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சங்கீதம் வந்து இந்த மியூசிக் தெரபி நம்ம வந்து வைக்கும்போது என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி வியாதிகள் பிபி, சுகர், எக்ஸிமா இந்த மாதிரி வியாதிகள் வந்து குணமடைகிறது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. நிறைய என்னன்னு கேட்டா நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸாலதான் அந்த பிபின்றது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸால வருது, சுகர்ன்றது மைண்ட்ல போட்டுக்கிறோம், எங்க அம்மா அப்பாவுக்கு இருந்தது எனக்கு வரும். திருப்பி திருப்பி நம்ம என்ன பண்றோம்னா நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல போட்டு ஸ்டோர் பண்ற விஷயங்கள் அத்தனைக்குமே ஒரு அருமருந்து என்னன்னு கேட்டா சங்கீதம். சங்கீதம் கேளுங்க திருப்பி திருப்பி. ஏன்னு கேட்டா எல்லாத்துக்கும் காரணம் மனம்தான் அப்படின்ற ஒரு புரிதல். இந்த மனசால தானே நமக்கு வந்து டென்ஷன் ஆகுறோம், அந்த மனசு சரியில்லை நம்ம சொல்லும் பொழுதே சும்மா எனக்கு மனசே சரியில்லைப்பா, எனக்கு இந்த வலி வந்துடுச்சு, இல்லைன்னா ஏதோ இது அந்த இது மாதிரி விஷயங்களுக்கு மியூசிக் தெரப்பி அப்படின்னு சொல்லி இப்ப நிறைய மருத்துவர்கள் கூட இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்க வந்து எங்களுக்கே தெரியும், ஒரு வந்து ஒரு பீடியாட்ரிஷியன் எப்ப அவர் உள்ள போகும்பொழுது எப்பாரு வந்து மைல்டா ஒரு மியூசிக் போயிட்டே இருக்கும், நமக்கு உள்ள நுழையும் போதே ஒரு பாசிட்டிவா இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி மருத்துவர்கள் கூட அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அறிவுறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னா சங்கராபரணம், பைரவி, ஆனந்த பைரவி அப்படின்ற ராகங்கள் வந்து என்ன பண்றதுன்னா மனசை அமைதிப்படுத்துது. இது உண்மையான ஒரு விஷயம், அனுபவிச்சு பாருங்க. மனசு வந்து ஒரு சஞ்சலமா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பைரவி ராகத்தை போட்டு கண்ணை மூடி உட்கார்ந்து நீங்க தியானத்துல உட்காருங்க. உட்காரும் பொழுது அந்த மனம் அமைசி அமைதி ஆறத நம்மளால உணர முடியும். இந்த மூன்று ராகங்களுமே மனது சம்பந்தப்பட்டது, மனதை சந்தோஷப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட அந்த ராகங்கள். நம்ம அந்த ராகங்களை தெரிஞ்சு நாதம், ராகம், சங்கீதம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஜீவன் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டா பல வியாதிகள் சங்கீதத்தின் மூலமாக பல வியாதிகள் வந்து கண்டிப்பாக குணமடையும். ஏன்னு கேட்டா நமக்கு எல்லாத்துக்குமே காரணம் மனசுதான். ஒரு சின்ன வியாதின்னு வர்றதை விட அந்த வியாதி வருமோன்ற ஒரு பயம், அது சின்னதா இருந்தாலும் பெருசா இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம், இது எல்லாமே இது எல்லாமே மனசு காரணம். அப்ப நீ சங்கீதத்தை போடு. இந்த சங்கீதத்தை போடும் பொழுது என்னன்னு கேட்டா அந்த மனசு அந்த எண்ணமற்ற நிலைக்கு போகும் பொழுது அந்த மனம் அமைதி அடையும், அந்த வியாதிகளிலிருந்து கண்டிப்பாக வெளிவர முடியும். இது மாதிரி பல பிரச்சனைகள் மூளையில் வந்து சுரக்கும் டோபமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து என்னன்னு கேட்டா ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்ப நீங்க சங்கீதம் கேட்க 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 என்ன ஆகுமோ அந்த ஹார்மோன் தூண்டப்படுகிறது அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், லைஃப்ல வந்தாச்சு சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் கேட்டா எனக்கு இப்போ சந்தோஷமா இருக்கியா முதல்ல அதை கேட்போம். அப்ப எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், கண்டிப்பாக எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த அந்த ஹார்மோன் வந்து கவலையா இருக்கும்போது சுரக்காது. அப்ப வந்து நீங்க சங்கீதத்தை வைக்கும் பொழுது என்ன ஆகும், இந்த டோபமைன்ற ஹார்மோன் வந்து தூண்டப்படுகிறது. இது அறிவியல் பூர்வமான உண்மை அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறமா வந்து சங்கீத மும்மூர்த்திகள் வந்து மூணு பேர் இருக்காங்க நமக்கு தெரியும். இல்ல முத்துசாமி தீக்ஷதர் அப்படின்னு தெரியும் நமக்கு. அவர் என்ன பண்ணாரா, எட்டயபுரம் போனார். எட்டயபுரம் போகும்பொழுது வறண்டு போயிருந்ததாம். அவர் போகும்பொழுது அப்படியே நிலங்கள் எல்லாம் பாளம் பாளமாக வெடிச்சு இருந்ததாம். அந்த மாதிரி வறண்ட ஒரு பூமி, மக்கள் எல்லாமே ரொம்ப தண்ணி இல்லாத, மழை இல்லாம, ஒரு டிராப் தண்ணி கூட இல்லாம கஷ்டப்படும் பொழுது அவர் வந்து என்ன பாடினார்னா, அமிர்தவர்ஷினி ராகம், அமிர்தவர்ஷினி ராகத்துல ஆனந்த மிருகார்ஷினி அப்படின்ற ஒரு பாடலை வந்து தன்னை மறந்து பாடினாராம். அப்படி பாடும்பொழுது என்ன ஆகும்னா, மழை வந்து ஒரு அப்படி ஒரு வெள்ளம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மழை கொட்டுச்சான். அப்ப யோசிச்சு பாருங்க, இதுல வந்து எவ்வளவு பெரிய விஷயம். கண்டிப்பாக இது சொல்லுவோம் நாங்க வந்து அமிர்தவர்ஷினி ராகம் இப்ப மழை இல்லைன்னா அமிர்தவர்ஷினி ராகம் பாடினா இது வந்து உண்மை. அப்ப வந்து என்னன்னு கேட்டா இயற்கைக்கும் அந்த இயற்கைக்கும் அந்த சங்கீதம் அப்படின்னு சொல்றது அந்த, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கான்சியஸ் இருக்கு. அப்ப அதோட அதை கனெக்ட் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லாத்துக்குமே ஒரு உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகள் வந்து இந்த அமிர்தவர்ஷினி ராகங்கள் தூண்டப்படும் பொழுது அந்த அளவுக்கு மழையாம். திருப்பி அவர் அந்த மழையை நிறுத்துறதுக்காக வேறொரு ராகம் பாடினார் என்று வரலாறு கூறுகிறது அப்படின்றாரு. அது மாதிரி இன்னொன்னு வந்து என்ன சொல்றாருன்னா, நம்ம சொல்லுவோம் ஏதாவது பா இது பண்ணணும்னு சொன்னா பாட்டு பாடினே வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது அப்படிம்போம். இது வந்து இப்ப வந்து நமக்கு வந்து அந்த அளவுக்கு இல்ல. அந்த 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 காலத்துல பாருங்க, ஒரு பத்து குழந்தைங்க வச்சுட்டு இருக்காங்க, அஞ்சு குழந்தைங்க இருக்கும். அதனால அந்த அம்மான்றவங்க என்ன பண்ணுவாங்க, பாட்டை ஒரு மூணு ஏதோ ஒரு பாடலை முணுமுணுத்துக்கிட்டே வேலை செய்வாங்க. அவங்களுக்கு அலுப்பே இருக்காது அவங்களுக்கு. நமக்கு இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெஸ்லயே இருப்போம், எப்ப பாரு செய்யணும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஏதோ எது பின்னாடியோ போயிட்டு இருக்கோம். ஆனா எது எதை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா சங்கீதம் அப்படின்றது நான் எப்பயுமே சொல்லுவேன், யார் வேணா டாக்டர் படிக்கலாம், யார் வேணா இன்ஜினியரிங் படிக்கலாம், பாட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கலை. நமக்கு வந்து அந்த கலை வளரணும் அப்படின்னு தான் பத்ரிஜி சொல்வாரு. எந்த வயசுலயும் பாட்டு கத்துக்கோங்க. பத்ரிஜி சொல்ற விஷயம் எல்லா, ஏன்னா எல்லாரும் இந்த வயசுலயா இப்பயா என் குரல் நல்லா இருக்காது என்னென்னவோ சொல்லுவோம். சொல்லி சொல்லி என்ன பண்றோம், நம்மளுடைய சோலை நம்ம வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து அவசியம் இல்லாத ஒன்று, வயசு கிடையாது. இன்னொன்னு மூளை வந்து நமக்கு கடைசி மூச்சு இருக்கிற வரை வேலை செய்யுமா. ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம், எனக்கு நாற்பது வயசாச்சு, எனக்கு மறந்து போயிடும், இனிமேல் நான் கத்துக்கிட்டு என்ன பண்ண போறேன் இப்படி நிறைய சொல்லுவோம். இது நம்மள ஆன்மாவை நம்ம ஏமாத்துறோம், நம்மள நாம ஏமாத்திக்கிறோம். அதனால வந்து இந்த பாட்டு ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்டாவது கத்துக்குவாங்க. பத்ரிஜி சொல்றது இதுதானே. அதனாலதான் நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் எத்தனை பேர் வந்து எத்தனை ஏஜுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டா பாட்டு கத்துக்கிட்டு ஸ்டேஜ்ல பாடின்னு எவ்வளவு வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த ஏன்னா பத்ரிஜி சொல்லிட்டாரு நம்ம கேட்கணும்ல. பத்ரிஜி நம்மளோட பிஎஸ்எஸ்எம்ல அந்த மியூசிக் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காருன்னா அந்த அளவுக்கு ஒரு மியூசிக் Meditation அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு தெரியாத விஷயமா? அப்ப யோசிச்சு பாரு, அறிவியல் பூர்வமா உணர்ந்து அவர் உணர்ந்ததுனாலதான் அவருடைய அவர் அனுபவித்த சந்தோஷத்தை நமக்கு வந்து பகிர்ந்து கொடுத்திருக்காரு அப்படின்றாங்க.
அப்புறமா வந்து என்னன்னு கேட்டா நம்மளுடைய எப்பொழுதும் எப்பொழுதும் வந்து வயதே தெரியாமல் இருக்கும் அப்படின்றது ஒண்ணு உண்டு சொல்லுவோம் கண்டிப்பா. இப்ப நிறைய மியூசிஷியனை பாருங்களேன், இவங்களுக்கு வயசே தெரியாது. ஏன்னா அவங்க சங்கீதத்திலே இருக்கும்பொழுது எப்பயுமே நிகழ்காலத்துல இருப்பாங்க எப்பயுமே. ஏன்னு கேட்டா நம்ம வந்து ஒரு புக் படிக்கிறோம், நம்ம கவனம் கவனம் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் சிதறாம நம்ம உட்கார்ந்து படிக்கும் பொழுது அந்த புக்கோட கனெக்ட் ஆகும். அப்போ அந்த பாட்டு பாடும்பொழுது அவங்களுக்கு வந்து அந்த அந்த கவனம்ன்றது சிதறாம எப்பயுமே எண்ணமற்ற நிலையிலேயே இருப்பாங்க, அதுலயே ஒன்றி போயிடுவாங்க. அப்ப வந்து பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அந்த வயது அப்படின்றது நிச்சயமாக தெரியாது. இந்த இன்னொன்னு எத்தனை வயசுக்கும் கம்பீரமா பாடுவாங்க. வயதானதுனால என்ன அந்த அந்த குரல் போகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா எப்பயுமே ஒரு இளமை, எப்பயுமே ஒரு சந்தோஷம், முக முகத்துல ஒரு புத்துணர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த சங்கீதத்தால கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சிக்காக. அதுதான் பத்ரிஜி சொல்றது என்னன்னா, நம்மளுடைய ஆன்ம வளர்ச்சி, இந்த ஆன்மாவை வளர்த்துக்கோ, ஆன்மாவை முன்னேறு முன்னே முன்னேற்ற பாதையில கொண்டு போ. திருப்பி திருப்பி அப்படியே இருக்காத. நம்ம எதுக்கு வந்தோம், எந்த பர்பஸ் வந்தோம், என்ன இது எதுவுமே தெரியாம நம்ம பாட்டுக்கு இருக்கோம்னு இல்லாம நம்ம இந்த தொடர்ந்து இது சங்கீதம் நம்ம கத்துக்கும் போதும் கேட்கும் பொழுதும் ஏதோ ஒரு ஒலி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். அந்த மைல்டா ஒரு சங்கீதம் இருக்கும் பொழுது அந்த வீட்டோட அதிர்வலைகள் அப்படின்றது ஒரு பாசிட்டிவாவே இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த அதிர்வலைகள் வேணும் கண்டிப்பா, அது நல்ல ஒரு வைப்ரேஷன்றது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்க எத்தனை பேருமே அந்த பக்தி பாடல்கள் மூலம் விஞ்ஞானத்தையும் உணர்த்தினார்கள் அப்படின்றது. இது இது வந்து ரிக்வேதம் மற்றும் சாமவேதம் முதலிய ஸ்வரங்களோட இருப்பிடங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. நம்ம வந்து உள்ள போய் பார்க்கும்பொழுதுதான் நமக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியுது. அப்ப சங்கீதம் அப்படின்னு சொன்னா மனசை அமைதிப்படுத்துவது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுல பத்ரிஜி என்ன சொல்றாருன்னு சொன்னா, what is life without music, சங்கீதம் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது எப்படி சொல்றாருன்னு சொன்னா, சங்கீதம் இல்லாத வாழ்க்கை ஒரு காய்ந்த சருகு போல் அப்படிங்கிறாரு. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். அந்த சங்கீதம்ன்றது நமக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, சங்கீதம் இல்லாத வாழ்க்கை இலை இல்லாத மரம் போல். சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒரு மரத்துல இலையே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னா பட்ட மரம் மாதிரி நிக்குது பாரு, எப்படி பட்டு போச்சு பாரு அப்படின்னு சொல்றோம். அந்த மரத்துல ஒரு அழகு இருக்காது. அப்ப அந்த வாழ்க்கையில அந்த சங்கீதம் இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு சந்தோஷம் அப்படின்றது இருக்காது அப்படின்னு. இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, ஒரு வயல், ஒரு வயல்ல வந்து நிறைய கிளை, என்ன சொல்ற, களைகள் எல்லாம் இருக்கும். தேவையில்லாம செடி, தேவையில்லாம செடி கொடிகள் எல்லாம் வளர்ந்திருக்கும். அதெல்லாம் எடுத்துருவோம். அப்பதான் அந்த பயிர் வந்து செழித்து வளரும். அப்ப அதே மாதிரி மனிதனுக்குள் இருக்கும் அத்தனை களைகளையும் தேவையில்லாத விஷயங்கள் போட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம நிறைய தேவையில்லாம பாக்குறது, தேவையில்லாம பேசுறது, தேவையில்லாம நம்ம கேட்கறது, நிறைய விஷயங்கள் திருப்பி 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 நம்ம வந்து காசிப்ஸ், நான் இன்டர்ஃபியரன்ஸ், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே நமக்குள்ள இருக்கும் தடைகள், நம்மளுடைய முன்னேற்றம். நம்மளால முன்னேற முடியாது.
நான் தியானம் பண்றேன்ப்பா, ஆனா இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கேன்னா கண்டிப்பா முன்னேற முடியாது. அந்த மாதிரி கலைகளை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா சங்கீதம் இருக்கணும். அந்த மாதிரி சங்கீதத்தோட வரும்போது அந்த அந்த மாதிரி தீய விஷயங்கள் எல்லாமே போய் நமக்கு நல்ல ஒரு விஷயம் கிடைக்கணும், நல்ல ஒரு ஆன்மாவாக நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு தேவை சங்கீதம் அப்படிங்கிறார் பத்ரிஜி. அப்ப இன்னொன்னு என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஒரு இன்ஸ்ட்ருமெண்டாவது கத்துக்கோங்கப்பா, இதாவது ஒண்ணு கத்துக்கோங்க, முடியாது ஒண்ணும் கிடையாது, எந்த என்னால முடியும், மேடை கச்சேரி தான் செய்யணும்ன்ற அவசியம் இல்லை. இன்னொன்னு வந்து எல்லாரும் யோசிப்போம், இந்த வயசுல கத்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. வயது வந்து ஒரு தடை இல்லை, எந்த நீ உனக்கு என்ன தோணுதோ செய். நம்ம எப்பயுமே என்ன பண்ணிடுவோம்னா, இவங்க தப்பா நினைச்சுப்பாங்க, நமக்காக நம்ம வாழ்ந்ததே கிடையாது. இது இங்க இத்தனை பேர் இருக்கோம், யோசிச்சு பாருங்க, நமக்காக நம்ம வாழ்ந்திருக்கோமா, நமக்கு பிடிச்ச விஷயங்கள் செஞ்சிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த சோல் வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த அதுக்காக வருமா. அதனால வந்து இந்த சங்கீதத்தை வந்து முழுமையாக ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கோ, உனக்கு கொஞ்சம் இதா இருக்கா, நீ உட்கார்ந்து வாசிச்சு பாரு, எவ்வளவு அமைதி உணர்றன்னு. எல்லாமே அறிவியல் பூர்வமான உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. சங்கீதத்தால வாழ்க்கை முழுமையடையும், தியானம் பெருகும், தியானத்தால் சங்கீதம் முழுமை பெறும். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும், யாரா வேணா இருக்கட்டும், பெண்ணுதான் பாடணும் இல்லை, எல்லாம் கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பத்ரிஜி சொன்ன வார்த்தைகள். மனிதனை உயர்நிலைப்படுத்துவது சங்கீதமும் நாதமும் அப்படிங்கிறாரு. அந்த ஒளி வந்து என்னன்னா நம்மள ஹையர் லெவலுக்கு, நல்ல உயர்நிலைக்கு கொண்டு செல்லுமா. எவ்வளவு விஷயம் இல்ல. அப்ப சங்கீதம் நம்ம எல்லாமே உண்மையிலே வந்து வந்து இந்த இதுல இருக்கும் போது கேட்போம். ஃபர்ஸ்ட் நிறைய கேட்டு நம்மளுக்கு நாமளே பாடிக்கலாம். எவ்வளவு தனியா இருக்கும்போது பாடலாம், எல்லாரும் இருக்கும்போது பாடலாம். பாடும்பொழுது என்ன ஆகும்னா, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ஆகும், அந்த மனசு வந்து சந்தோஷம் அடையும். மைண்ட் வந்து எதுக்குமே நம்ம அச்சப்பட மாட்டோம், எது அக்செப்டன்ஸ் வந்துரும். வரட்டும், ஏதோ வந்துட்டு போட்டோம், அதை நம்ம ஏத்துக்கொள்கிற மனப்பக்குவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சங்கீதம் அதோட சேர்ந்து நீங்க தியானம் பண்ணும் பொழுது நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் கிடைக்கும்ன்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து தியான உலகத்துக்கு வந்துட்டோம். தியான உலகத்துக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னா கர்நாடக சங்கீதம் என்று கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றாரு. நம்ம வந்து ஆழ்ந்த தியானத்துக்கு போவதற்கு கர்நாடக சங்கீதம் அப்படின்றது துணை புரியும். இதெல்லாம் செஞ்சு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே மியூசிக் வச்சுதான் Meditation பண்றோம். அந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொன்னா சங்கீதம் இல்லாத தியானத்தை கற்பனை கூட பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. அப்ப அந்த சங்கீதத்துக்கு எவ்வளவு எவ்வளவு நல்ல விஷயங்கள் இல்ல, எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. மியூசிக் வந்து என்ன சொல்றாருன்னா, சங்கீதத்தால தியானத்தை ஃபுல்ஃபில் செய்ய முடியும், தியானத்தால் சங்கீதத்தை முழுமையடை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படின்றாரு. அப்போ வந்து எப்படி ஒரு விஷயம் பாருங்க, ரெண்டுமே அப்ப இணைஞ்சது. ரெண்டும் இது இல்லைன்னா அது இல்ல, அது இல்லைன்னா இது இல்ல. ஒரு ஆணும் பெண்ணும், அதாவது ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைந்து இருப்பது எப்படி உண்மையோ, இது உண்மைதானே. ஒரு ஆத்மார்த்தமான உறவு. எங்கேயோ இருந்தோம், ஆனா ஒரு இடத்துல வர்றோம், எங்கெங்கிருந்தோ வந்து சேர்ந்து இணைஞ்சு ஒரு சந்தோஷமா அப்படி இருக்கும், அது வந்து ஒரு உண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது சங்கீதமும் தியானமும் இணைதல் என்பதற்கு மாற்று கருத்தே இல்லை அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு சங்கீதத்துக்கு முக்கியத்துவம் நம்மளுடைய பத்ரிஜி கொடுத்திருக்காரு அறிவியல் பூர்வமாகவும். நாதமும் கீதமும் உலகத்துக்கு ஹையஸ்ட் எனர்ஜி அப்படிங்கிறாரு. ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வேணும் அப்படின்னு சொன்னா அந்த உலகத்துக்கோட இந்த நாதம், அந்த ஒலி, அந்த கீதம், அந்த பாட்டு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல் தியானமும் சங்கீதமும் இருக்கும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். இந்த சங்கீதம்ன்றது அந்த தியானத்திற்கு துணை புரியும். தியானத்தை நமக்கு ஆழ்நிலை தியானத்திற்கு நம்மளை கொண்டு செல்வதற்கு ஒரு டூல், ஒரு உபகரணம் என்னன்னு கேட்டா அது மியூசிக். கண்டிப்பாக அது இன்ஸ்ட்ருமெண்டாக இருக்கலாம். கர்நாடக சங்கீதமும் தான் பெஸ்ட். இன்னும் தமிழ் நிறைய தமிழ் பாடல்கள் இருக்கு, புரியுற மாதிரி பாடல்கள், அவரவர் லாங்குவேஜ் பாஷை இல்லைன்றது வேற விஷயம். ஆனா புரிந்த லாங்குவேஜ்ல நம்ம வந்து புரிந்த மொழியில நம்ம ஒரு பாட்டு கேட்டோம்னா அந்த பாட்டுக்கு வந்து நம்ம நம்மள அது நம்மளே அறியாம அது பின்னாடி போயிடுவோம் நம்ம அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, மனுஷன் வந்து தியானமும் இசையும் இணைந்த ஒரு ஹைபிரிட் ப்ராடக்ட் அப்படிங்கிறார். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க இந்த வார்த்தைகள் வந்து அவருக்கு மட்டும்தான் வரும், அந்த பத்ரிஜிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஆண்டாள் நாச்சியார் எடுத்துக்கோங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆண்டாள்னு சொல்லிட்டு திருப்பாவை பாடினவர் அப்படிதான் நமக்கு தெரியும். கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடினாங்க. அப்பனா என்ன அர்த்தம் என்னன்னு கேட்டா, எல்லாரும் சேருங்க, நம்ம திருப்பி திருப்பி மார்கழி மாசம் மட்டும்தான் நமக்கு திருப்பாவைன்னு ஒண்ணு இருக்குன்றதே ஞாபகம் வரும். அதுல இருக்க கருத்துக்கள், ஒரு மழை எப்படி பொழியுது, அந்த பாட்டால மழை எப்படி வருது, அந்த மேகங்கள் என்ன பண்ணுது, அந்த மாதிரி கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்னா ஒரு கூட்டமா சேர்ந்து எல்லாருமே தியானம் பண்ணுங்க, நல்ல ஒரு பாடலை வச்சுக்கிட்டு தியானம் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்களை உணர்த்துவதுதான் எல்லா பாடல்களுக்கும் எல்லா ஸ்லோகங்களுக்கும் அர்த்தம் என்ன, கடைசியில என்ன தியானம் அப்படின்றதுதான் அப்படின்னு. அது மாதிரி மீரா எவ்வளவு அழகாக மீரா பஜன் நம்ம கேட்டிருக்கோம். எவ்வளவு அழகா கண்ணனை நினைத்து உருகி உருகி பக்த மீரான்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு கண்ணனை அடையறதுக்காக வந்து ஒரு அந்த பாடல் அப்படின்றது இருந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பாருங்களேன், நம்ம வந்து பிரபஞ்சத்துல தனியாவா இருக்கோம்? தனியா இல்ல. தனியா இருந்தால் அது சிறை, சிறைவாசம் போல நம்ம தனியா இருக்கோம்னா தனியா இருக்க முடியுமா? ஒரே ஒரு நாள் நம்ம சொல்லுவோம், ஆனா நாம் தனியா தான்ப்பா இருக்கணும், எனக்கு தேவையே இல்லப்பா யாருமும். ஒரே ஒரு நாள் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருப்போம், அதுக்கப்புறம் நமக்கே இது என்ன இப்படி உட்கார்ந்து இருக்கான்னு ஆயிடும். அது மாதிரி தனியாக இருந்தால் தனியா இல்ல, ஏதோ ஒரு நமக்கு எல்லாரும் இயற்கையோட இருக்கும், மனிதர்களோட இருக்கும், எல்லாத்தோடையும் இருக்கும். கண்டிப்பா சிறைவாசம் யாருக்கும் தேவையில்லை. அப்ப வந்து அந்த சிறைவாசம் என்னன்னு சொல்றா, ஏதோ ஒரு ஒலி கேட்டுக்கிட்டே இருக்கும், ஆனால் சீரமைக்கப்பட்ட ஒலி அப்படின்னா என்னன்னு கேட்டா அது சங்கீதம் மட்டும்தான். ஏதோ அதை தூக்கி போடுவோம், இதை தூக்கி போடுவோம் சத்தம், ஆனா ஒரு ஒரு ஒரே சீராக ஒரு ஒலி ஒலித்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொன்னா அது சங்கீதம் தான் அப்படின்னு. இது வந்து என்னன்னு கேட்டா ஏதோ ஏதோ ஒரு உலகத்துக்கு போறோம். பாடல் பாடகர்கள் என்ன பண்றாங்கன்னா தன்னை மறந்த நிலையில பாடுவாங்க. நம்மளுடைய நமக்கு பக்த ராமதாஸ் எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து உருகி உருகி ராமஜபம் பாடினார். இன்னைக்கும் வந்து பத்ராச்சலத்துல ராமதாஸ் கட்டின ராமர் கோவில் இருக்கு. ராமா ராமா ராமா, இது தவிர அவருக்கு வேற வார்த்தைகளே தெரியாது. அப்ப வந்து அப்படி பாடல்கள் அப்படி அவங்களுக்கா தன்னால வரும் அந்த மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு பாட்டு தவிர ஒண்ணும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு உலகத்துல இருந்தவர். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவருக்கு சாப்பா ஏதோ ஒரு ரொட்டி துண்டு கொடுத்துருக்காங்க, ஏக உப்பு இதுல, அது கூட அவருக்கு தெரியலையா. என்ன பாட்டு பாடினாருன்னா, அப்ப அந்த டயத்துல அவர் பாடுற பாட்டு என்னன்னா, ஓ ராமா நீ நாமம் எந்த ருச்சி எந்த ருச்சிரா ராமா ஏமி ருச்சிரான்னு பாடுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, ராமா உன்னுடைய நாமம் வந்து எவ்வளவு வந்து சுவையாக இருக்கு, இந்த சுவைக்கு ஈடு இணையே இல்லை அப்படிங்கிறாரு. எப்படி உருகி பாடுறாரு பாருங்க. அதுல அந்த ஒரு இது கூட அவருக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து பாடுறாங்க பாடுறாரு. அப்ப வந்து நமக்கு வந்து அந்த சங்கீதத்தோட நம்மளுடைய நமக்கு தெரியும் எப்படி இந்த சங்கீதம் வந்து இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இந்த சங்கீதம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்க அத்தனை ஆர்கன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா புத்துணர்ச்சி பெறும் அப்படின்றாங்க. நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா, அந்த ஒலிகள் கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா, நம்ம தேவையில்லாம நிறைய ஏதோ பார்ப்போம், ஷார்ட்ஸ் பார்ப்போம், யூடியூப் பார்ப்போம், ஏதோ ஒண்ணு பார்ப்போம். அதுல வந்து நம்ம சந்தோஷமா இருக்கோமா, நம்மள நாம செக் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம நிறைய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள், மொத்த நல்ல விஷயங்களும் இருக்கு. இப்ப வந்து கேட்ஜெட்ஸ்ல எலக்ட்ரானிக்ஸ்ல நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கு. ஆனா நம்ம எதை நோக்கி போறோம்? அப்ப வந்து என்னன்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு பாட்டு சொல்லிக் கொடுங்க, ஒரே ஒரு பாட்டு, அந்த பாட்டு பாட சொல்லுங்க. அது குழந்தைங்கள்ல இருந்தே நம்ம தியானம் வரும்போது குழந்தைங்கள்ல இருந்தே நமக்கு சங்கீதமும் வர வேண்டும். ஏன்னா அது எந்த நேரத்திலையும் அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கொடுக்கும். மைண்ட் வந்து எந்த முடிவெடுத்தாலும் அவங்களுக்கு அந்த சங்கீதம் தெரியும் பொழுது மனம் வந்து ஒரே பாதையில நோக்கும், அந்த எண்ணமற்ற நிலையில இருக்கும், எப்பயுமே நிகழ்காலத்தில் இருப்போம். அது மாதிரி குழந்தைங்க ஆரம்பத்துல இருந்தே நான் எப்பயுமே சொல்லுவேன், சரி எதுக்கு நம்ம தண்ணி விடுறோம், விதையை வச்சுட்டா வேருக்கு தான் தண்ணி விடுறோம், மரத்துக்கோ செடிக்கோ பூக்கோ விடுறது இல்லை. அப்ப குழந்தையில இருந்தே சங்கீதத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுப்போம். ஏன் நிறைய எக்கச்சக்கமான கிளாஸஸ் அனுப்புவோம். ஆனா சங்கீதம் போது டைம் இல்லை, வேற வேற கிளாஸ் இருக்கு இப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப நம்ம எங்க கொண்டு போறோம்? தர்ம வழியில நம்ம கொண்டு போகல நம்ம பிள்ளைங்களை. அப்போ அந்த சங்கீதமும் தியானமும் ஒரு குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சோம்னா கடைசி மூச்சு இருக்கவரை அவங்கள பத்தி நம்ம கவலைப்படவே வேண்டாம் அப்படின்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இசை என்ற இசை அப்படின்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா இசைய வைப்பது அப்படின்னு சொல்றாங்க. இசை அப்படின்னாலே நமக்கு என்ன பண்ணிடுறோம், நம்ம சந்தோஷமா இருப்போம். அப்ப இசைய வைப்பது அப்படின்னு. இது என்னதுன்னா விலங்குகளையும் தாவரங்களையும் கூட பணிய வைக்கும். இது உண்மையான ஒரு விஷயம். நீங்க வந்து ஒரு மாட்டுக்கிட்ட போய் கண்டினியூஸா அழகா பாடிட்டே இருந்தா நிறைய பால் கறக்குமா, அதுக்கு ஒரு உணர்வு இருக்கு. நம்ம நினைச்சுக்கிறோம் அதான் நம்ம விலங்கு தானேன்னு, அப்படி கிடையாது. அது மாதிரி ரொம்ப அழகா வந்து இல்லைன்னு கேட்டா ஒரு பூனை கிட்ட போய் நீங்க வந்து ஒரு மியூசிக் வச்சு அது அவ்வளவு அமைதியா தூங்குறதமா. நாய்கிட்ட போய் நல்ல ஒரு விலங்குகள் அத்தனையுமே சொல்லுவாங்க இல்லையா, மகுடி இசைக்கு பாம்பு வந்து படம் எடுத்து ஆடுதுன்னு சொல்லும் பொழுது அத்தனை விலங்குகளுக்கும் உணர்ச்சிகள் இருக்கு. அது மாதிரி செடி கொடி மரங்கள் கிட்ட போய் நம்ம வந்து நிறைய நம்ம இது மாதிரி சங்கீதத்தை சொல்லும் பொழுது நிறைய காய்கனிகளை கொடுக்குதாம். ஏன்னா அதுக்கும் உணர்வு இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு மனித இறை இயற்கையோட படைப்புல இருக்க அத்தனைக்கும் கண்டிப்பாக உணர்வுகள் இருக்கு. அந்த உணர்வுகள்ன்றது நம்ம தான் மதிக்க தவறிடுறோம். அப்ப வந்து சங்கீதம்ன்றது ஒரு விஞ்ஞானம், இது கண்டிப்பா கிடையாது. நீ வந்து இது கிடையாது. நீங்க நம்ம சொல்றோம், ஒரு எந்த ஒரு பொருளா இருந்தாலும் பிளஸ் பண்ணுங்க அப்படிம்போம். ஒரு தண்ணியை எடுத்துட்டுனா கூட என்ன பண்ணுவேன்னா, I love you, I bless யூன்னு சொல்லி குடிச்சு பாருங்க, இந்த தண்ணி எனக்கு எனர்ஜி கொடுக்கும்னு சொல்லி பாருங்க, அந்த தண்ணிக்கு இருக்கு கான்சியஸ் அதுல. அப்ப நான் அதே மாதிரி நம்ம செடி கொடிகள் கிட்டையும் போய் நம்ம வந்து அதுகிட்ட நம்ம நல்ல ஒரு தடவி கொடுத்த நல்ல ஒரு இனிமையான ஒரு ரெண்டு வரிகள் ஏதோ நல்ல விஷயங்கள் பேசணும், ஒரு சங்கீதத்தை சொன்னோம்னா அது காய்கனிகளை நிறைய கொடுக்கும் அப்படின்றாங்க அப்படின்றது. அது மாதிரி என்னன்னு கேட்டா, ஒரு பெரிய ஒரு மனிதர்கள இருந்து பாமரர் வரை இசை வந்து கண்டிப்பா இருக்கு. கிராமத்து பக்கம் பாத்தீங்கன்னா கூத்து அப்படின்னு நடக்கும், தெருக்கூத்து அப்படின்னு ஏதோ பாடுவாங்க, என்னவோ பாடுவாங்க. ஆனா உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம இப்படி இவ்வளவு பெரிய வீடு இருந்தாதான் சந்தோஷம் அப்படின்னு ஏதோ நம்ம இங்க சென்னை நகரத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா அந்த கிராமத்து பக்கத்துல எதையோ சாப்பிடுவாங்க, ஆனா ஏதோ பாடுவாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் பாட்டு சங்கீதம் இருக்கும். ஒரு இறப்புக்கு ஒரு சங்கீதம் இருக்கும், பிறப்புக்கு ஒரு சங்கீதம் இருக்கும், ஒரு குழந்தை வளர்றதுக்கு ஒரு சங்கீதம் இருக்கும். நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்றத நம்ம கேட்டிருப்போம். அந்த நாட்டுப்புற பாடல்கள் ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு ஒரு அர்த்தம் இருக்கும், ஒவ்வொன்னு அர்த்தம் இருக்கும். நம்ம நம்மளுடைய பாலச்சந்தரோட படம் சிந்து பைரவி எல்லாருமே பார்த்திருப்போம். அதுல வந்து என்ன பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் நான் அறியேன் போது எல்லாரும் கைத்தட்டும் அந்த பாடல் புரிஞ்ச உடனே. அப்ப வந்து அந்த படத்துல கூட நான் ரொம்ப ரசிச்ச விஷயம் என்னன்னா, அந்த ஹீரோ கேட்பாரு, சங்கீதம் உனக்கு இப்ப சாப்பாடு மாதிரியா அப்படின்னு கேட்பாரு. அப்படி சர்வ சாதாரணமா சொல்லுவா, சங்கீதம் எனக்கு சுவாசம் மாதிரி அப்படின்னு. அப்ப யோசிச்சு பாருங்களேன், எனக்கு இன்னமும் அந்த மனசுல நிக்கும் அந்த ஒரு எக்ஸ்பிரஷன், அந்த ஒரு வார்த்தைகள் அப்படின்னு. அப்ப சங்கீதம்ன்றது நமக்கு சுவாசம் மாதிரி. இந்த சுவாசம் வந்து நமக்கு நல்லா இருக்கணும், நல்ல ஒரு நம்மளுடைய தியானம் நல்லா வரணும்னு சொன்னா அந்த சங்கீதம் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்னு வந்து கர்ப்ப காலத்தில் கர்ப்ப கர்ப்பிணி பெண்கள் வந்து எந்த ஒரு எண்ணம், ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே, ஏன்னா அந்த குழந்தை உள்ளுக்குள்ள வந்து அந்த அம்மா அப்பா பண்றது, அந்த அம்மா பண்ற விஷயங்கள் அத்தனையும் அந்த குழந்தை உணரும். அப்ப அதனாலதான் சொல்லுவாங்க, அந்த நேரத்துல நெகட்டிவ் வார்த்தைகள் பேசாதீங்க, தப்பு தப்பா பேசாதீங்க, நல்ல விஷயங்கள் பேசுங்க, நல்ல பாட்டு கேளுங்க சொல்லுவாங்க இல்லையா. நீங்க பாடுங்க. அப்படி பாடும்போது அந்த குழந்தை, அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த குழந்தை ஆன்மா வந்து சந்தோஷப்படுமா, அப்பா நமக்கு எவ்வளவு நல்ல ஒரு இது கொடுக்குறாங்க, நல்ல அம்மா இது அப்படின்னு சொல்லிட்டு அது நல்ல ஒரு வளர்ச்சியா இருக்கும். அந்த குழந்தை வந்து ஒரு முழுமையான ஒரு ஆரோக்கியத்தோடையும் நல்ல ஒரு ஞானத்தோடையும் அந்த குழந்தை பிறக்கும் போதே பிறக்கும் அதுதான் சொல்லுவாங்க, பெரிய பெரிய பாடகிகளோட குழந்தைங்களாம் பாடுது அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ப்பத்திலேயே பாட்டு கேட்ட குழந்தை பாது அப்படிம்பாங்க. அதனால நம்ம வந்து அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னா மியூசிக்கை வச்சு ஒரு கர்ப்பிணி பெண்கள் தியானத்தை பண்ணும் பொழுது அது தியான குழந்தையாகவும் வரும், ஞான குழந்தையாகவும் வரும். இது அறிவியல் நிரூபிக்கப்பட்ட உண்மை அப்படின்றது. மியூசிக் தெரபி அப்படின்றாங்க. நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம இளையராஜா சாங்ஸ் கூட நம்ம கேட்டிருக்கோம், மண் வாசனை இப்படி கலந்த பாடல்கள் அப்படிம்பாங்க. இந்த பாட்டு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு கிராமிய பாடல்கள்னா கேட்கறதுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் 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 நமக்கு வந்து அர்த்தம் வந்து கண்டிப்பாக இருக்கு. எதுக்கு எதிர இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. சங்கீதம் அப்படின்னு சொன்னா அது சுவாசம், சுவாசம் போல அப்படின்றது உண்மை. ஒவ்வொரு ஆர்கன்ஸ் கிட்டையும் நீங்க வந்து ஏதோ ஒரு ஒவ்வொரு பேசுங்க, ஒவ்வொரு ஆர்கன் கிட்டையும் மனசுல வந்து ஒரு சந்தோஷமா நம்ம ஒரு இது என் உடம்புக்குள்ள இருக்க அத்தனை பார்ட்ஸ் கிட்டையும் நம்ம அந்த பாட்டை வச்சு நம்ம ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு நீங்க நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, ஒரு தடவி கொடுத்து பாருங்க. அது ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன ஆகும்னா உண- உணர்வுகள் உண்டு. நம்ம என்னைக்காவது thanks பண்ணியிருக்கோமா? நம்ம உடம்புக்குள்ள இத்தனை ஆர்கன்ஸ் இருக்கு, நம்ம என்னைக்காவது எதுக்காவது thank பண்ணியிருக்கோமான்னு பாருங்க. அப்போ வந்து நம்ம சங்கீதத்தோட வைக்கும் பொழுதுன்னா அது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் என்ன ஆகும், அந்த உணர்வு நிலை அப்படின்றதுக்கு அது சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கும். அப்ப நமக்கு மனசு வந்து எப்படி ஆகும்னா, மனசு சந்தோஷமாக இருக்கணுமா, உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமா, அத்தனைக்கும் என்னன்னு கேட்டா மியூசிக் Meditation, சங்கீத தியானம். சங்கீதம் நம்மளுடைய நாடி நரம்புகள் அத்தனையில இருந்து கிளியர் பண்ணி நம்மள ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை கொண்டு செல்லும் அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் மாற்று கருத்து இதுல கண்டிப்பா இல்லவே இல்லை. அப்ப சங்கீதம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து நிறைய போட்டுப்போம், நிறைய கண்ணை கண்ணை மூடி உட்காருவோம், அந்த மியூசிக்கை நிறைய வச்சுப்போம். வச்சு தொடர்ந்து தியானம் செய்ய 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 என்ன ஆகும்னு சொன்னா நம்மள நம்மளுடைய ஆன்மா அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் வருமா, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷப்படுமா. அப்ப வீட்டுல ஒரு மெல்லிசா நம்ம மெல்லிதா நமக்கு அந்த ஒலி ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள் இத்தனைக்கும் ஒரு சங்கீதம் தேவைன்னு போது மனிதனாகிய நமக்கு தேவையா இல்லையா? கண்டிப்பாக. அதுவும் இப்போ வந்து இந்த பத்து நாளும் ரொம்ப எனர்ஜி வந்து ஜாஸ்தியா இருக்கும். அம்மன் ஸ்வரூபம், அம்பாள் ஸ்வரூபம், அம்பாளோட ஞானம் அத்தனையுமே நமக்கு வந்து நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நம்ம இசை தியானம் அப்படின்றது பண்ணணும். இசை அப்படின்றது என்னன்னு கேட்டா அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இததான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து கேட்டதற்கு மிக்க நன்றி. வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. Thank you so much.